வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பாருங்கள். தள்ளுமடியில் உள்ள இறால் கிடச்சிருக்குது. இந்த இறாலை வச்சு நாங்கள் க்ளீன் பண்ணி சுத்தம் இறால் வறுவல் பண்ண போகிறோம். செம்மையான ஒரு டேஸ்டான இறாலுங்க. தள்ளுமடியில் கிடச்சா விடாதீங்க, போய் வாங்கி சமைச்சு சந்தோஷமாக சாப்பிட பாருங்க. நாங்கள் இதை உரித்து எடுத்துக்கிறோம். ஆனால் இதை உரிச்சு எடுக்கவே கொஞ்சம் லேட் ஆகுங்க. பாருங்க, நல்லா பொட்டி இறாலு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தள்ளுமடி இறாலை பார்த்தீங்கன்னா இப்படி பச்சை கலர்லேயும் இப்படி சிவப்பு கலர்லேயும் தாங்க இருக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த முதுகில் வந்து ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதை எடுத்துக்கிடலாம் இப்படி. இப்போ இறாலை ஃபுல்லாக உரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். நாங்கள் இறால் ஃப்ரைக்கு வந்து நாங்கள் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்னு பாருங்கள். தக்காளி, புதினா, மல்லி இலை, கறி மசாலா, வத்தத்தூள், மல்லித்தூள், பொடி மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் இறால். இதுதாங்க இறால் ஃப்ரை செய்ய போகிறோம். நான் பொடுசு பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ எப்படி ரெடி பண்ணுவோன்னு பார்ப்போம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம இஞ்சி பூண்டையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். அடுத்தது நம்ம தக்காளியை சேர்த்துக்கிருவோம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். நான் பச்சை மிளகாயை பொடி பொடிசாக நறுக்கி வச்சிருக்கிறேன். இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கிருவோம். கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கிருவோம். கொஞ்சம் புதினா தூவிக்கிருவோம்.
இப்போ இறாலை சேர்த்துக்கிருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். இந்த தண்ணிலாம் நல்லா வத்திரணும். நல்லா இறாலும் வேகுது பாருங்க. இது வெந்து அந்த தண்ணி நல்லா வத்திரணும். வத்துனதுக்கு அப்புறம் நம்ம நல்லா வறுத்து எடுத்தோம்னா அப்படிதாங்க இருக்கும். இப்பயே வாசம் அப்படி இருக்குதுங்க பொடி தூவுறதுக்குள்ளேயே. பொடி, கறி மசாலா பொடி இதுதான் சேர்க்க போகிறோம். போதுமா? போதுமா? பூரா வாங்க கொஞ்சம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ மல்லி இலை சேர்த்துக்கிருவோம்.
வாசத்தை பாருங்க, நல்லா மல்லி இலை கருவேப்பிலையும் போட்டையும் நல்ல ஒரு வாசங்க. இப்போ பாருங்க, இறால் ஃப்ரை ரெடியாகிருச்சு. இப்போ அப்படியே வாசம் அப்படியே தூக்குதுங்க. நீங்க ஹோட்டல்ல எப்படி சாப்பிடுவீங்களோ சிக்கன் ஃப்ரை, அதே மாதிரி இறால் ஃப்ரை நாங்க இப்ப சாப்பிட போறோம். செம்மையான ஒரு வாசம், வாசம் அப்படி ஒரு வாசங்க, வேற லெவல் தாங்க. சரியான டேஸ்ட்டுங்க. நான் ஏற்கனவே ஆல்ரெடி 2 இறால் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு செம்ம டேஸ்டா இருக்குதுங்க. இப்ப இறக்கி வச்சு சாப்பிட்டுருவோம். என்ன பானு, இறக்கிடுவோமா?
ம்.
இந்த பிடிச்சிதான் இருக்கணும். அப்பா. சரி, சரியான வாசங்க. செமையான டேஸ்ட்டு. வணக்கம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செம்மையான வேற லெவல் தாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. உண்மையிலே வேற லெவல் தாங்க. சாப்பாடா சரியான இறாலு சாப்பாடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. பாப்பா சொல்லுவாங்க எப்படி இருக்குதுன்னு.
ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
இதில் உள்ளதப்பெல்லாம் நாங்களே சாப்பிட்ருவோம் போலங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. இந்த இறாலில் மசாலா கலந்து அப்படியே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சாறு இறங்கி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி அருமையான சாப்பாடு எங்கேயுமே கிடைக்காது. பெரிய ஹோட்டல்களில் தான் இது மாதிரி கிடைக்கும். ஆனால் ஹோட்டலில் எப்படி இருக்கோ அது மாதிரி தாங்க இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க.
பாப்பா, டேஸ்ட் எப்படி இருக்கு?
ரொம்ப டேஸ்டாக இருக்கு.
அவ்வளோத்தையும் நாங்களே சாப்பிட்ருவோம் போலங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்டா எல்லா பேர்த்துக்குமே நாங்கள் பகிர்ந்து சாப்பிடுவோம், அதனால எல்லாத்துக்குமே வேணும்ல. அதனால நானும் பாப்பாவும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு சாப்பிட்றோம். இதே உண்மையிலேயே வேற லெவல் தாங்க. இதே மாதிரி நீங்கள் இறால் கிடச்சா உங்கள் வீட்டில் தோசைக்கல் இருந்தால் தோசைக்கல்லில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.